தவெக தலைவர் விஜய் நாளை நாமக்கல்லில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடத்தில் இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இது குறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் பரத். பரத், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் நாளை நாமக்கல் வருகை தர உள்ளார். நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள கே எஸ் திரையரங்கம் எதிரில் அவர் பிரச்சாரம் செய்ய உள்ளார். நேற்றைய தினம்தான் காவல்துறை சார்பில் விஜய் பிரச்சாரம் செய்ய உள்ள இடத்திற்கான தேர்வு செய்து அதற்கான அனுமதியும் நேற்றுதான் அளித்துள்ளனர். இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை வரவேற்கும் வகையில் நாமக்கல் டு சேலம் சாலையில் முழுவதுமே பிளக்ஸ் பேனர்களால் நிறைந்துள்ளது. ஆங்காங்கே கொடியையும் கட்டியுள்ளதால் நாமக்கல் மாநகரமே தற்பொழுது விழாக்குளம் போன்றுள்ளதா என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக தவெக நிர்வாகிகள் வைத்துள்ள பேனர்களில் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் புகைப்படங்களுடன் விஜய் இருப்பது போன்றும் இந்த மண்ணுக்கே சொந்தக்காரர் என்ற முத்து திரைப்படத்தின் வரும் வாசன வசனங்களும் இடம்பெற்றுள்ளன. மலைக்கோட்டை மாநகரமான இந்த நாமக்கல் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் முதல் முறையாக நாமக்கல் இந்த மாநகரத்துக்கு வருகை தர உள்ளார். அதற்காக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் முழு வீச்சில் தங்களது பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.